அப்போது ஒரு முழு நேர ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டி மெம்பர்னால் ஒரு கல்லூரியில் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். ஆனால் இப்போ நம்ம கிடைச்ச தரவுப்படி ஒரு ஃபேக்கல்ட்டி மெம்பர் பதிமூன்று கல்லூரிகளில் பேரலாக ஒர்க் பண்ணதான் இவங்க டேட்டா அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது, டூப்ளிகேட்டாக இருக்குது. எப்படி ஆகும்? முதல்ல காலையில் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்போ முப்பது பேர் நல்லா சமாளிக்க முடிஞ்சது. ஈவினிங்கும் அதே முப்பது பேரை பார்க்குறேன், அதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை. எனக்கு சேலரியே ஒரு சேலரி தர்றாங்க, ஆனால் நான் ரெண்டு பேருக்குள்ளே வேலை செய்கிறேன். நான் ஏன் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்? இப்போ குவாலிட்டி.
இப்போ இதுல மாணவருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படுற வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், நீங்கள் tier one, tier two, tier three colleges ஏன் பிரிக்கப்படுது? அப்போது தரமான கல்வியில் இங்கே பெரிய ஓட்டை இருக்குது, ஏன்னா ப்ரொஃபஸர்ஸ் இல்லை. இந்த கல்லூரியை சார்ந்தவரே நம்ம arappor நம்பர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் எங்கள்கிட்ட நூற்றி முப்பது பேர் தான் இருக்காங்க, நீங்கள் என்ன இந்த பிடிஎஃப்ல இரநூத்தம்பது பேர் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் அவ்வளோ பேர் இல்லை சார் அப்படின்னு. அப்போது இரநூத்தம்பது பேர் இருக்க வேண்டிய கல்வி நிறுவனத்தில் நூற்றி முப்பது பேர் தான் இருந்திருக்காங்கன்னா எப்படி அங்கே கல்வி கிடைக்கும்? இப்போ நீங்கள் ஒரு காலேஜை நடத்துறீங்க, நான் உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன், நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறேன், நான் இன்னொரு காலேஜ்லேயும் ஃபேக்கான அட்டண்டன்ஸ் போட போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட வந்து சார் எனக்கு ஒரு லீவ் நான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அங்கே போய் கொடுக்குறேன். அங்கே கொடுத்தாலும் இந்த டேட்டாவை பார்க்கும்போது எரர் அடிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இவ்வளோ டப்பா ஓட்ட உடசலான கம்ப்யூட்டர் தான் இந்த சிஸ்டத்தை தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வச்சுருக்கீங்க. நீங்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி கொடுக்குறீங்கன்னு நான் நம்பணும். குறைந்தபட்சம் இந்த ஃபேக்கல்ட்டி ஒரு இடத்துல தான் வேலை செய்யணும்னு இருக்குது. பதிமூணு இடங்கள்ல இது போல் முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல வேலை செஞ்சிருக்கிறதா கணக்கு காமிக்கிறாங்க. அப்போ ஒரு அறுநூறு எழுநூறு இடங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வெளிப்படையாக இல்லைன்னு நமக்கு தெரியும். பிசி என்ன சொல்றாரு? ஆமாங்க, ரெண்டாயிரம் பேர் எங்களுக்கு வேக்கன்ட் இருக்கு, ரெண்டாயிரம் பேர் இவ்வளோ நாளாக இல்லைன்னு இப்போதான் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஒரு வருஷமே முடிஞ்சிருச்சு. இவ்வளோ பேர் இங்கே இன்வால்வ்னா இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள அப்ரூவல் இவங்களை காமிச்சு தானே வாங்கியிருக்கீங்க. இப்போ இவங்க ஃபேக்குன்னா, மல்டி பிளேஸில் ஒர்க் பண்ணது ஃபேக்குன்னா, இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் எலிஜிபிளா இல்லையா? எலிஜிபிள் இல்லை இல்லை.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் arappor இயக்கத்தை சார்ந்த RADHAKRISHNAN அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்க பற்ற வைத்த நெருப்பு இன்னைக்கு பற்றி எரியுதுன்னு சொல்லலாம். சார், இந்த விஷயத்தை பற்றி நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தினுடைய பின்னணி என்ன, இதுல என்ன மாதிரியான முறை நடந்திருக்குன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்றேங்க சார்.
பொதுவாக வந்து ஒவ்வொரு வருஷமும் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பாக இந்த கல்லூரிகளை இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒரு எஃப்சி மாதிரின்னு சொல்லலாம், ரினியூவல் மாதிரி. ஏன்னா லட்சக்கணக்கான மாணவர்கள் உள்ளார வரப்போகிறாங்க. குறைந்தபட்சம் இந்த வருஷம் ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் உள்ளார வர்றாங்க. ஒரு பத்து பதினஞ்சு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு கல்லூரிகளையும் அந்த aeronautics, B E, mechanical, civil, I T, இப்போ ஏஐலாம் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட்ஸுக்கு நாம்ஸ் படி ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டி மெம்பர் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அங்கீகாரம்.
ஒரு முழு நேர பேராசிரியர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அங்கீகாரம். ஃபேக்கல்ட்டி வந்து இந்த விசிட்டிங் கெஸ்ட் லெக்சர் இவங்கள வச்சுலாம் அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அப்போது ஒரு முழு நேர ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டி மெம்பர்னால் ஒரு கல்லூரியில் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். ஆனால் இப்போ நம்ம கிடைச்ச தரவுப்படி ஒரு ஃபேக்கல்ட்டி மெம்பர் பதிமூன்று கல்லூரிகளில் பேரலாக ஒர்க் பண்ணதான் இவங்க டேட்டா அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது, டூப்ளிகேட்டாக இருக்குது. எப்படி ஆகும்? இது கம்ப்யூட்டர் எரர் கிடையாது. ஏன்னா இது ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து இது நடந்ததெல்லாம் தனியார் ப கல்லூரிகள், தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகள். அப்போ ஒரு கல்லூரிக்கு போகும்போது அவங்க விவரங்களை பார்த்தா இன்னொரு கல்லூரியில் வந்திருக்கக்கூடாது இல்லையா? ஆனால் எப்படி அவங்க வேலையில் அங்கே இருக்கிறதா இவங்க விட்னஸ் பண்ணுறாங்க? அதுதான் நம்ம கேள்வியாக இருக்கு.
இப்போ இது சம்மந்தப்பட்ட கல்லூரிகளுக்கு தெரியாதா இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்றதை அவங்களால மானிட்டர் பண்ண முடியாதா என்ன?
இல்லைங்க, கண்டிப்பாக மானிட்டர் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போது நான் உங்கள் கல்லூரிக்கு வந்து ஜாயின் பண்ண வரேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூணு கிரேட் இருக்குது, assistant professor, associate professor, professor. இப்போது துணை உதவி பேராசிரியர் அப்படின்னா இதர் யூஜி பிஜி. அதுக்கப்புறம் பேப்பர்ஸ் போட்டிருந்தா தான் நீங்கள் பேப்பர்ஸ் நிறைய ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கணும், எழுதியிருக்கணும், அதெல்லாம் இருந்தால் தான் அசோசியேட். அதுக்கப்புறம் டாக்டரேட்ஸ்க்கும் அப்படி தான். அந்த மாதிரி கிரேடு மாறும்னு வச்சுக்கோங்க. One is to two is to சிக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அறுபது பேர் வேணும்னா ஒரு ப்ரொஃபஸர், ரெண்டு அசோசியேட், ஆறு அசிஸ்டன்ட்ஸ் இருக்கணும். உள்ளார வரும்போதே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, என்னோடய சர்டிஃபிகேட்டு, என்னோடய விவரங்கள்லாம் வாங்கி நீங்கள் ஏஐசிடின்னு சொல்லுவோம், All India Council for Technical Education, அந்த வெப்சைட்டில் டேட்டா என்ட்ரி பண்ணுவீங்க. என்னோடய சர்டிஃபிகேட்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நான் புதுசாக வர்றேன்னா என்னுடைய ஒரு யூனிக் ஐடி நீங்கள் ஜென்ரேட் பண்ணுவீங்க. இது வந்து எனக்கு மாறவே மாறாது. நான் எந்த கல்லூரி போனாலும் இப்போ நான் உங்கள்கிட்ட ரிசைன் பண்ணிவிட்டு எனக்கு பே ஸ்கேல் நல்லா கொடுக்குறாங்க, நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னா சார் இது மாதிரி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் அங்கே போய் இந்த யூனிக் ஐடியை அங்கே கொடுத்தாலே இந்த விவரங்கள் அங்கே வந்துடும். அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதில் கல்லூரிகள் மேண்டேட்டரியாக செய்ய வேண்டியது அவங்களுடைய விவரங்களை வெரிஃபை பண்ணுறது. இப்போ நான் கொடுக்குறேன் இந்த சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக பொய்யான்னு கூட தெரியாது. அப்போ கல்லூரி நிர்வாகம் இதெல்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கணும். இப்போ முதல்ல அங்கே ஒரு தவறு நடந்திருக்குன்னு நல்லாவே வெளிப்படையாக தெரியுது.
இப்போ இந்த ஒட்டுமொத்த விவகாரத்திலும் யார் பொறுப்பேற்கணும்? ஆளுநரா இல்லை வந்து உங்க பொன் அமைச்சர் பொன்முடியா இல்லை அங்க இருக்கக்கூடிய அதிக அதிகாரிகளா, யார் பொறுப்பேற்கணும்?
அதாவது இந்த தவறு நடந்ததுக்கான காரணம் வந்து முதல்ல இன்ஸ்பெக்ஷன் விங்கு, சிஏஐன்னு சொல்லக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துடைய சென்டர் ஃபார் அஃபிலியேஷன் இன்ஸ்டிடியூஷன், அதுக்கு ஒரு டைரக்டர் இருந்தாங்க இளைய பெருமாள்னு, இப்போ வந்து கிரிதேவ்ன்றவங்க இருக்கிறாங்க.
ம்
அவர் இருக்கிற காலகட்டத்தில் தான் அந்த முறைகேடு நடந்ததாக பார்க்குறோம். அவர் தான் இதுக்கான முதல் பொறுப்பாளர். நடவடிக்கை எடுக்க வேண்டியது, இதற்கு மேலே அந்த தவறு செய்யாமல் இருக்க வேண்டியது, இந்த தவறுகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலருக்கு இருக்குது. ஈவன் இந்த தகவல் வைஸ் சான்சலருக்கே தெரியாமல் இருந்தது நம்மளால் நம்பவே முடியலை. அப்போ வைஸ் சான்சலருமே என்ன ஏதுன்னு பதில் சொல்லணும். அதே போல் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள், உயர்கல்வித்துறையுடைய செக்ரட்டரி பிரதீப் யாதவ், அதே போல் ஆளுநர், பல்கலைக்கழகங்களுடைய ஆளுநர் சான்சலர் ஆர் என் ரவி அவங்க.
ஆர் என் ரவி.
இது இல்லாமல் நம்ம ஏஐசிடியுமே கேட்டிருக்கோம், ஒன்றிய அமைச்சருடைய தான் தர்மேந்திர பிரதான் உயர்கல்வித்துறைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர். அவர் வந்து ஏன்னா தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்குன்னா மற்ற இடங்கள்ல இதை விட மோசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக நாம் யோசிக்கிறோம். காரணம் என்னென்னா இந்த கட்டமைப்பு, ஃபீஸபிலிட்டி இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கான ஃபீஸபிலிட்டி இங்கே இருக்குது. அங்கெல்லாம் இன்னும் எவ்வளோ இருக்குன்னே தெரியலன்னு சொன்னால் அப்போ அதையும் பார்க்க சொல்கிறோம். அதே போல் அங்கே மிஸ்ரா இருக்காங்க ஐஏஎஸ், அவர் வந்து ஹையர் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியோட அவங்களுக்கும் அமைச்சிருக்கோம். இது போக டிவிஏசி, ஏன்னா ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட அஃபிஷியல் விங்கு, அவங்க வந்து நான் இவரை இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஃபெச் பண்ணுறதே, அந்த டேட்டாவை உறுதிப்படுத்துறதே ஃபோர்ஜரியாக நம்ம பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் அரசு அரசு தரப்பிலும் சரி, ஆளுநர்கிட்ட பல்வேறு தரப்புல நீங்கள் வந்து இதை இது வந்து புகாராக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரியான ரிப்ளை உங்களுக்கு வந்திருக்கு?
இப்போ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ எஸ்கலேட் ஆனதுக்கு பிறகு ஏன் இது ரொம்ப ரொம்ப அவசரமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருந்தோம். போன வாரம் நம்ம இதை வெளியிட்டிருந்தோம். ஏன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி எட்நூறு பேர் உள்ளார வரப்போகிறாங்க. ரெண்டு லட்சம் மாணவர்கள் வரப்போகிறாங்க. பொது பிரிவினருக்கான பொது கவுன்சிலிங் வந்து கலந்த ஆலோ கல ஆலோசனை இப்போ நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வர்றதுக்குள்ள இந்த கல்லூரிகள் உண்மையாகவே ஃபிட்டாக, உண்மையாகவே அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் வந்து தகுதியோட தரத்தோட தான் இருக்கிறாங்களா, அவங்க எலிஜிபிளான ஃபேக்கல்ட்டியா? ஏன்னா அந்த ஃபேக்கல்ட்டி ரேஷியோ ஏன் ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பத்து கிளாஸ் ரூம் இருக்குது, அதுக்கு நான் இருபது பேரை ரெக்ரூட் பண்ணுறேன். நான் ஒரு கல்லூரி நடத்துகிறேங்க. நான் என்ன நினைக்கிறேன், இது வந்து பணம் குளிக்கிற மிஷினாக பார்க்குறேன். ஏன்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நான் பாட்டு ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்குறேன். இவங்க இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்க, நான் இருபது ஃபேக்கல்ட்டி எடுக்கிறேன். இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்க, இருபது ஃபேக்கல்ட்டி காமிச்சிட்டேன், இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சிச்சு, அப்ரூவலும் வாங்கிட்டேன். எனக்குள்ள அஃபீஷியலான அரசோட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், மாதம் மாதம் சேலரி தரணும் இல்லையா, அதுக்கு பதிலாக பத்து பேரை வேலையை விட்டு அனுப்புகிறேன். ஏதோ காரணம் சொல்லி அனுப்புகிறேன். அட்மிஷன் போடல, அது பண்ணல, சேலரி நான் கம்மியாக கொடுப்பேன், இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வெளில போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பத்து பேர் தான் இருக்கிறாங்க. முதல்ல என்ன நடந்திருக்கும், ஒரு பத்து கிளாஸுக்கு காலையில் ஒருத்தர் பார்த்துருப்பாரு, ஈவினிங் ஒருத்தர் பார்த்துருப்பாரு. அப்போ ஒர்க் லோடு எப்படி இருக்கும், காலையில் ஒருத்தர் பார்த்துருப்பாரு, ஈவினிங் ஒருத்தர் இருப்பார். இப்போ பத்து பேரை வெளில அனுப்புனதுக்கு பிறகு பத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெண்டு வேளையும் ஒரு பத்து பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ காலையிலையும் அவரே தான் பாடம் நடத்தணும், ஈவினிங்கும் பாடம் அவரே தான் நடத்தணும். இது உதாரணத்துக்கு உங்களுக்கு எளிய வகையில் புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ நான் ஒரு ஃபேக்கல்ட்டியாக நான் என்ன நினைப்பேன், முதல்ல காலையில் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ முப்பது பேர் என்னால் சமாளிக்க முடிஞ்சது. ஈவினிங்கும் அதே முப்பது பேரை பார்க்குறேன். அதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை. அப்போ ரெண்டு பேருக்கு சேலரி கொடுக்கணும். எனக்கு சேலரியே ஒரு சேலரி தர்றாங்க, ஆனால் நான் ரெண்டு பேருக்குள்ள வேலை செய்கிறேன். நான் ஏன் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்? எனக்கு நான் இது யார் பெஞ்ச் மார்க் பண்ண போகிறோம்? யாருமே பண்ண மாட்டாங்க. நான் எடுக்கிறதான் கிளாஸு. நான் என்ன பண்ணுவேன், தாங்க இதை பார்த்து எழுதிக்கங்க, எழுதி போட்டுருந்தாங்க எழுதிக்கங்க, இவ்வளோதான் கிளாஸு, நீ என்ன படிக்கிறியோ எழுது. இப்போது அவன் படிக்கிறதுல ஆரம்பித்து இன்டர்னல் ஆரம்பித்து எக்ஸ்டர்னல் முடிஞ்சு அவன் எப்படி வைவா பண்ணுவான், ப்ராக்டிக்கல் பண்ணுவான்.
ம்.
இப்போ இதே தான் லேபில் ரிஃப்ளெக்ட் ஆகும். லேபில் என்ன பண்ணுவேன், நான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேராக பிரித்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்து செய்ய வைக்கிறது வேறு. முப்பது பேரையும் ஒன்றா நிற்க வச்சு எனக்கு வேலை மிச்சம் இல்லை, எனக்கு என்ன ரெண்டு சேலரி தர்றாங்க, நான் ஒரு சேலரி வாங்குறேன், எல்லாரும் வரிசை நில்லுங்கப்பா, இந்த இதான் செஞ்சுட்டீங்க பார்த்துட்டீங்களா போங்க போங்க அவ்வளோதான்.
ஆமா.
அவனை தொடக்கூட விடாமல் இப்படி அனுப்பவும் என்னால் முடியும் இல்லையா? இப்போ குவாலிட்டி
அப்ப இதுல மாணவருடைய எதிர்காலமும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், day by day day to day ஒவ்வொரு நாளும் மாணவர்களுக்கு பெரும்பங்கில் அதை பாதிப்பு. ஆனால் வெளில இது எதுவுமே தெரியாமல் பெற்றோர்களுக்குமே சரி மாணவர்களுக்குமே தெரியாது. மாணவர்களுக்கு ஏன் தெரியாதுன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போது காமன் பேப்பர் எம் ஒன் இருக்குது, ஃபண்டமெண்டல் இருக்குது, இதெல்லாம் காமன் பேப்பர்.
ஆமா.
இந்த மெக்கானிக்கல் கூப்பிடுப்பா, இசி கூப்பிடுப்பா, இ ட்ரிபிள் இ கூப்பிடு, மூணுத்தையும் சேர்த்து உட்கார வை. ஏன்னா ஃபேக்கல்ட்டி ஒருத்தர் தான் இருக்கார், மூணு ஃபேக்கல்ட்டி இல்லை. மூணு ஃபேக்கல்ட்டிக்கு மூணு கிளாஸ் ரூம் போய் எடுக்கிறது வேற. இப்போ மூணு கிளாஸுக்கு சேர்த்து ஒரு ஃபேக்கல்ட்டி இருக்கிறாங்கன்னா அப்போ கிளாஸை கிளப் பண்ணிவிட்டு நான் பாட்டு போர்டில் எழுதி போடுறதா, நான் பாட்டு சொல்கிறதா, எல்லாம் யூடியூப்பில் இருக்குது, கூகுளில் இருக்குது, அதை எடுத்துக்க இதை எடுத்துக்க. இப்போ இவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு பேப்பரை சப்மிட் பண்ணும்போது அவன் வெளியில் ப்ராஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுத்து வருவான், நான் எதை வேணாலும் கேட்டுட்டு மார்க் போட்டு அனுப்புவேன். காலையில் முப்பது ரெக்கார்டு திருத்துறது, முப்பது கொஸ்டின் பேப்பர் திருத்துறது. இப்போ என்ன பண்ணுவேன், ஈவினிங்கும் முப்பது பேப்பர் திருத்தணும். அறுபது பேப்பர் நான் எப்படி திருத்துவேன்? எனக்கு ஒரு சேலரி. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஆ சரி ம் அவ்வளோதான். அப்போது டே டு டே அவர்களுக்கு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய புகட்டப்பட வேண்டிய கல்வியோட தரம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றத நல்லாவே தெரியுது. மாணவர்கள் இன்னைக்கு இவங்க தான் வெளியில் வந்து எல்லா கட்டமைப்பு, சிவில் முடிக்கிறவங்க எங்கே பண்ணுறாங்க, சிவில் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே ஸ்டாண்டர்டாக சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைப்பா இதுதான் தரம், இந்த தரத்தை குறைச்சி கட்டுனேன்னா இது பிரச்சனையாக இருக்கும், பாதிப்பாக இருக்கும், இது காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நீங்கள் புகட்ட வேண்டியது அங்கே. மெக்கானிக்கலில் நீங்கள் இந்த ஆப்ஸ் இன்னைக்கு இருக்குது, இந்த அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, இந்த சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, நீங்கள் பைப்லைன் டிசைனிங் பண்ணுறீங்க, எவ்வளோ ஆயில் இண்டஸ்ட்ரி ஒர்க் பண்ணுறீங்க, வெவ்வேறு மேனுஃபேக்சரிங்க்கு மெக்கானிக்கல் பிளானிங்ஸ் இருக்குது, டிசைனிங்ஸ் இருக்குது, இதெல்லாம் அவன் அங்கே கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க பாடத்தில் இருக்கிறத உருப்படியாக கற்றுக் கொடுத்தாலே இவன் வெளியில் வந்த உடனே அந்த பொது சமூகத்தில் அவனால் ஃபைட் பண்ணுறதுக்கான கேப்பபிள் இருக்கும். அவனை அங்கேயே நம்ம சரிப்படுத்துறதே இல்லையே. எவ்வளோ பேர் கொடுத்துருக்கோம்? நீங்கள் tier one, tier two, tier three colleges ஏன் பிரிக்கப்படுது? அப்போது தரமான கல்வியில் இங்கே பெரிய ஓட்டம் இருக்குது. ஏன்னா ப்ரொஃபஸர்ஸ் இல்லை. ப்ரொஃபஸர் இருந்தால் மட்டும் நல்லா படிச்சிடணும்னா அது மாணவனோட பொறுப்பு. நீங்கள் முப்பது பேர் மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட் பெஞ்சு பார்க்குறதும் மூணாவது பெஞ்சு பார்க்குறதும் கடைசி பெஞ்சை பார்க்குறதும் முப்பது பேரில் பார்க்குறது ஈஸி. மூணு கிளாஸை கிளப் பண்ணி தொண்ணூறு பேரை உட்கார வச்சு நீங்கள் கடைசி பெஞ்சு வரைக்கும் எவ்வளோ பேரால் பார்ப்பாங்க, பார்த்துருப்பாங்க. நமக்கு அது ஒரு வெளிப்படையாகவே தெரியுதில்ல. நம்மளே எவ்வளோ கிளாஸஸ் மாணவர்கள் எங்களுக்கு ஃபேக்கல்ட்டியில் கிளப்பை கிளாஸ் பண்ணுறாங்க, எக்ஸாம் பேப்பர் மாற்றுறாங்க, எக்ஸாமுக்கு எங்களால் எப்படி போய் எழுதவும், எதுவுமே எங்களுக்கு சொல்லித்தரல அப்படின்னு சமூக வலைதளத்தில் எவ்வளோ பேர் எழுதுறாங்க. மாணவர்கள் எவ்வளோ பேர் போராட்ட குழுக்கள் அங்கங்கே கல்லூரி வாயில்களில் போராடுறதை பார்க்குறோம். ஒரு பக்கம் தரம் குறையுது, ரெண்டாவது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைவு பா வாங்கும்போது தரமே இல்லாமல் அவங்கள அடித்து துரத்திட்டு நீங்கள் வந்து இருக்கிறத காமிச்சு ஃபேக்காக காமிச்சோ இல்லை இருக்க எடுத்துட்டு அவங்கள வெளில அனுப்பிட்டோ நீங்கள் அன்ஃபிட்டாக தானே அப்ரூவல் வாங்குறீங்க. ஒரு இயர் முழுசும் நடத்திருக்கணும்ல, ஃபேக்கல்ட்டியோட வேலை முழுசாக நடத்திருக்கணும் இல்லையா?
ம்.
அப்போ அந்த கல்லூரி நிறுவனம் நடத்துவதற்கான தகுதி இருக்கா இல்லையா? போதுமான ஆளுங்களே இல்லை. அப்படியே லேப் பக்கம் போய் பாருங்க, இந்த இன்ஸ்பெக்ஷன் போகிறதுக்கு ஒரு கைடே இருக்குது. என்னென்ன செக் பண்ணணும், எவ்வளோ விஷயங்களை செக் பண்ணணும்.
அதாவது ஆசிரியர்கள். ஓகே.
ஆமாம், இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த இன்ஸ்பெக்ஷன் போகிறவங்களுக்கு ஹோல் இன்ச் அவங்களுக்கு பவர்ஸ் இருக்கு. அவங்க வந்து இங்கே இடத்துல அறுபது பேர் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் கேட்டுறீங்க அறுபது சீட் என்கிட்ட கேட்குறீங்கன்னா அறுபது மாணவர்களை சேர்க்க போகிறேன், நான் சும்மா தர முடியாது. ஏன்னா இந்த மக்கள் இந்த கல்லூரிக்கு பொருத்தமானவர்கள், இந்த கல்லூரி உள்ளாரா அதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கா,
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கான்றத.
கிளாஸ் ரூம்ஸ் இருக்கா, லேப் இருக்கா? ஏன்னா அந்த மக்கள் கட்டுற பைசாவுக்கு நான் தான் ஜவாப்தாரி, நான் தான் பொறுப்பு. அவங்களுக்கு குவாலிட்டியான கல்வி நான் தான் சர்டிஃபை பண்ணுறேன். இந்த கல்வி நிறுவனம் நல்ல படிப்பை வழங்குவார்கள் அப்படின்னு பெற்றோர்களுக்கு நான் தான் சொல்கிறேன், நான் தான் சர்டிஃபை பண்ணுறேன். மாணவர்களுக்கு உங்கள் எதிர்காலம் இங்கே சிறப்பாக செதுக்கப்படுதுன்னு நான் தான் சர்டிஃபைட் பண்ணுறேன். ஆனால் இன்னைக்கு வெளியில் பொது சமூகத்தில் வேலைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பார்க்குறோம். அவனால வெளில வந்து எங்கே காம்படிட் பண்ண முடியும்? ஒரு இன்செக்யூரிட்டியோட தன்மையோட மாணவர்களை உருவாக்குறத தான் பார்க்குறோம். நான் டயர் ஒன் கல்லூரிகளில் நிறைய ஃபியூசிபிலிட்டிஸ் இருக்கலாம், எக்ஸாம்ஸ் இதெல்லாம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. டயர் டூ டயர் த்ரீல ஏன் கேள்வியாக இருக்குது? இன்னைக்கு அவங்க நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இவ்வளோ நாளாக இந்த நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் நடந்திருக்குல்ல, இந்த கல்வி நிறுவனங்களை இப்போ ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் வெளில வந்திருக்காங்களே, ஃபோர்த் இயர் முடிச்சுட்டு வெளில வந்திருக்காங்களே, அவன் முடிச்சுட்டு வெளில வந்தவன் இப்போ என்ன நினச்சிருப்பான்?
ஆமாம், இயர் முடிச்சுட்டு இருப்பாங்க.
ஏன்னா ஃபேக்கல்ட்டி இப்போ இந்த நியூஸ் பார்த்தோன்னே என்ன நினைப்பான்? ஏன் இதில் இப்போ ஒரு கல்லூரியில் கேட்குறேன், இரநூறு பேருக்கு மேலே ஃபேக்கல்ட்டிஸ் டேட்டா பேஸில் இருக்குது, இரநூத்தம்பது பேர் இரநூத்தி எண்பது பேர் டேட்டா பேஸில் காமிக்கிறாங்க. ஆனால் அங்கே நூற்றி முப்பது பேர் தான் இருக்கிறாங்க. அந்த கல்லூரியை சார்ந்தவரே நம்ம அரப்போர் நம்பர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் எங்கள்கிட்ட நூற்றி முப்பது பேர் தான் இருக்காங்க, நீங்கள் என்ன இந்த பிடிஎஃப்ல இரநூத்தம்பது பேர் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் அவ்வளோ பேர் இல்லை சார் அப்படின்னு. அப்போது இரநூத்தம்பது பேர் இருக்க வேண்டிய கல்வி நிறுவனத்தில் நூற்றி முப்பது பேர் தான் இருந்திருக்காங்கன்னா எப்படி அங்கே கல்வி கிடைச்சிருக்கு?
இல்லை, இந்த ஊர் சைடில் வந்து இந்த ஒன்றிய பள்ளியெல்லாம் நடத்தும்போது இந்த ஒன்றாவது வகுப்பு ரெண்டாவது வகுப்பு மூணாவது சேர்த்து ஒரே டீச்சர் எடுப்பாங்க. நம்ம அதையே பெரிய கேள்விக்குள்ளாக்குவோம்.
கேள்வியா?
ஆனால் ஒரு பெரிய காலேஜ் ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கக்கூடியவங்க பண்ணுறது போது மாணவர் வெளியே வரக்கூடிய மாணவருடைய எதிர்காலம் பல விஷயங்கள் கேள்வி கேள்விக்குறியாகுது.
சமுதாயமே அவங்கள நம்பி தானேங்க இருக்கு.
ஆமாம்,
பேரண்ட்ஸ் வந்து என்னுடைய பையனோ பொண்ணோ, இப்போ நம்மளுமே என்ன பண்ணுவோம், முதல்ல என்ன விசாரிப்போம், என் பையனை போய் நான் இன்ஜினியரிங் சேர்க்கணும்னு நினைக்கிறேன், பொண்ணை போய் இன்ஜினியரிங், நல்ல காலேஜ், நல்ல காலேஜ் எதை முதல்ல பார்ப்போம், ஆசிரியர்கள் இருக்காங்க என்ன சொல்லி முதல்ல அதானே பார்ப்போம்.
நல்ல காலேஜா? ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க ஆசிரியர்கள் போதுமான அளவில் இல்லைன்னா எப்படி சொல்லி கொடுப்பாங்க?
இப்போ இதை என்ஷூர் பண்ண வேண்டியது யார்? அண்ணா பல்கலைக்கழகம் தானே. அவங்க இன்ஸ்பெக்ஷன் போனவங்க இதை டீட்டெயிலாக செக் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ இங்கே ஒரு ஃபேக்கல்ட்டி காமிக்கிறாங்க, அந்த ஃபேக்கல்ட்டிக்கு ஒரு யூனிக் நம்பர் இருக்குது, அவரோட ஆதார் கார்டு இருக்குது, அவரோட விவரங்களை
ம். சொன்ன மாதிரி ஆதார் கார்டு எல்லாத்துலயுமே இருக்குமே சார்.
நீங்கள் அதை பார்த்து தான் அங்கே சொல்கிறீங்க.
அதான். ஆமா.
அப்போ இன்னொரு டீம் எங்கே போனாலும் இது வரக்கூடாது இல்லையா? நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறேன், நீ ஒரு காலேஜ் நடத்துறீங்க, நான் உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன், நான் இன்னொரு காலேஜ்லேயும் ஃபேக்கான அட்டண்டன்ஸ் போட போகிறேன்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட வந்து சார் எனக்கு ஒரு லீவ் நான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அங்கே போய் கொடுக்குறேன். அங்கே கொடுத்தாலும் இந்த டேட்டாவை பார்க்கும்போது எரர் அடிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இவ்வளோ டப்பா ஓட்ட உடசலான கம்ப்யூட்டர் தான் இந்த சிஸ்டத்தை தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வச்சுருக்கீங்க. நீங்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி கொடுக்குறீங்கன்னு நான் நம்பணுமா? ஒரு சாதாரண சின்ன பேசிக். இப்போது இவங்க எப்படியெல்லாம் இந்த பிஹெச்டி வாங்கியிருக்காங்க பாருங்க.
ஆ.
இதில் கொடுமை என்ன தெரியுங்களா? ஏன் இந்த கல்லூரிகள் வந்து ஃபிட்டா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புதுன்னா, முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று ஃபேக்கல்ட்டிஸில் ஒருத்தர் வந்து பதிமூணு காலேஜில் வேலை செய்கிறார், எல்லாம் வேற வேறு மாவட்டம். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இல்லை, ஏன் கெஸ்ட் லெக்சர் போகக்கூடாதா? கெஸ்ட் லெக்சர் போய் நியாயமான கேள்வி தான்.
ஆமா, இருக்கலாம்ல.
ஆனால் அதுக்கும் ஒரு டேர்ம் இருக்குது, அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர்னு ஒரு டேர்ம் இருக்குது.
ம்.
ஃபேக்கல்ட்டி மெம்பர்னா முழு நேர பேராசிரியர், முழு நேர பணியாளர், முழு நேர ஆசிரியர், இந்த கல்லூரியில் தான் இருப்பார். அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர்னா விசிட்டிங் ப்ரொஃபஸர், கெஸ்ட் லெக்சர். அவர் வாரத்தில் மூணு நாள் ரெண்டு நாள் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி இருக்கலாம். ஆனால் ரெண்டு கல்லூரிக்கு மேலே அவங்களும் ஒர்க் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் எப்படி பார்த்தாலும் ரெண்டு கல்லூரிக்கு மேலே போக முடியாது. ரெண்டு கல்லூரிக்கும் தெரியணும், நான் இங்கேயும் வர்றேன் இங்கேயும் வர்றேன்னு ரெண்டு கல்லூரிக்குமே தெரியும். எனக்கு சேலரியை இவங்க பாதி கொடுப்பாங்க, இவங்க பாதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நாம்ஸ் எல்லாம் உள்ளார இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு பக்கம். குறைந்தபட்சம் இந்த ஃபேக்கல்ட்டி ஒரு இடத்துல தான் வேலை செய்யணும்னு இருக்குது. பதிமூணு இடங்கள்ல இது போல் இரநூ முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல வேலை செஞ்சுருக்கிறதா கணக்கு காமிக்கிறாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு வேலை இங்கே இருக்குது. ஆனால் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் எத்தனை இடத்துல இருக்க முடியும்? முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இடத்துல தான் இருக்க முடியும்.
நூற்றி ஐம்பத்தி நாலு.
அப்போ ஒரு அறநூறு எழுநூறு இடங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வெளிப்படையாக இல்லைன்னு நமக்கு தெரியும். நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுறோம். இப்போ விசி என்ன சொல்கிறாரு? ஆமாங்க, ரெண்டாயிரம் பேர் எங்களுக்கு வேக்கன்ட் இருக்கு. அப்போ ரெண்டாயிரம் இளைஞர்களுக்கு
அதான் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மொத்தமா இருக்கிற இடத்துல ரெண்டாயிரத்துக்கு வந்து வேகன்சி இருக்கு, வேகன்சி இருக்கு.
ரெண்டாயிரம் பேர் இல்லைன்னு சொல்கிறாரு. ரெண்டாயிரம் பேர் இவ்வளோ நாளாக இல்லைன்னு இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஒரு வருஷமே முடிஞ்சிருச்சு. அவங்க டேட்டா படி பார்த்தா கூட ரெண்டாயிரம் பேர் it's not a small count. நமக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் என்னென்னா இந்த டம்மி ஐடி.
ம்.
இப்போ நான் உங்கள் காலேஜில் வேலை செய்கிறேன், நான் வேற ஒரு காலேஜுக்கு லீவ் போட்டு போகிறேன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா,
அப்போ எனக்கு நீங்கள் ஒரு ஐடி கிரியேட் பண்ணியிருக்கீங்களா, அங்கே போய் நான் இந்த ஐடியை கொடுத்தா அது என்ன சொல்லும்? என்னோட ஆதாரை போட்டால் அவர் வேற இடத்துல வேலை செய்கிறான்னு காமிக்கும் காமிக்கும்.
காட்டணும்.
நான் அங்கே போய் என்ன பண்ணுறேன், எனக்கு ஐடியே இல்லைங்கன்னு சொல்லி ஒரு டம்மி ஐடி கொடுக்குறேன். அவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ண முடியும்? அக்செப்ட் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமா, ஆமா.
இன்ஸ்பெக்ஷன் டீமும் அக்செப்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அப்போது இங்கே இன்ஸ்பெக்ஷன் டீம் என்னதான் வேலை செஞ்சாங்க, போனாங்களா? அந்த பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோரு டம்மி ஐடிஸ் இருக்குது. இப்போ நமக்கு அடுத்த சந்தேகம் என்ன, இங்கே ஐடி இருக்கிறவரே ப்ரொஃபஸராகவே பதிமூணு இடத்துல வேலை செய்கிறாருன்னா இந்த பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோரு டம்மி ஐடிஸ் இருக்குல்ல, இவங்கெல்லாம் அங்கே ஃபேக்கல்ட்டி இருக்காங்களா இல்லையா? இல்லைன்னா எவ்வளோ? நம்ம எடுத்த கவுண்ட் படி நாற்பத்தி ஏழாயிரம் பேர்.
போன வருஷம் நாற்பத்தேழாயிரத்தி எட்நூறு ஃபேக்கல்டிஸ் அக்ராஸ் தமிழ்நாடு இன்ஜினியரிங் கல்லூரியில் இருக்கிறதா அந்த மொத்த டேட்டா பேஸ் கவுண்ட். அதில் பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோரு பேர் duplicate I D, dummy I D, not ஃபிட்டான ஐடின்னா அவங்க இருக்காங்களா இல்லையா? அப்போது நாலுல ஒருத்தர் அங்கே இல்லை. அவர் இருந்தாருன்னா ஃபிட்டானவராக இருந்தால் நீ ஐடி கொடுத்துருப்பீங்களா? எலிஜிபிளான கேண்டிடேட்னா ஐடி கொடுத்துருப்பீங்களா? எல்லா சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினல்னா ஐடி கொடுத்துருப்பீங்களா? ஏன் நீங்கள் ஐடி கொடுக்கல? அப்போ வேணும்னே கொடுக்கலன்னா இந்த ஐடிங்க இல்லைன்னா பர்சனே இல்லையா? பர்சனே இல்லைன்னா பதினஞ்சாயிரம் பேர். It's not a small count.
ஆமாம்.
இதில் அந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேரில் நூற்றி எழுபத்தஞ்சு பேர்.
ம்.
ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ரூவலு மெயினாக ப்ரொஃபஸர்ஸ், ப்ரொஃபஸர்னா பிஹெச்டிஸ், பேராசிரியர்கள்.
பேராசிரியர்,
அவங்க ஏற்கனவே வந்து பேப்பர்ஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருப்பாங்க, புக்கெல்லாம் வெளியிட்டிருப்பாங்க, அந்த அதெல்லாம் ஹெட்டிங்ஸ் அந்த வேலையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ தீசிஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போ நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் இந்த முறைகேடில் இன்வால்வ்டு. பாதி பேர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேரில் நூற்றி எழுபத்தஞ்சு பேர்னா fifty percentage above fifty one வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இவ்வளோ பேர் இங்கே இன்வால்வ்டுனா இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அப்ரூவல் இவங்களை காமிச்சு தானே வாங்கியிருக்கீங்க. இப்போ இவங்க ஃபேக்குன்னா, மல்டி பிளேஸில் ஒர்க் பண்ணது ஃபேக்குன்னா, இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் எலிஜிபிளா இல்லையா? எலிஜிபிள் இல்லை இல்லை.
இல்லை இல்லை, not eligible.
அப்போ அவங்க எப்படி வந்து கொடுத்துருப்பாங்க? மக்களுடைய பணத்தின் மீது, மக்களுடைய அடிப்படை சமூகத்தின் மீது அலட்சிய போக்குள்ள இந்த போலி கல்வி தந்தை. இது வந்து கல்வி நிலையம் இல்லை, காசு அடிக்கிற எந்திரம். இந்த க பில்டிங்கை பார்த்தாலே இந்த படத்துலலாம் பார்ப்பாங்களே, இந்த மாணவனோட ஸ்ட்ரக்சர் பார்த்தா ஓ இவன்கிட்ட இவ்வளோ கா வாங்க முடியும், இந்த பெற்றோர்களுடைய இதை பார்த்தா ஓ இவன்கிட்ட இவ்வளோ கறக்க முடியும், இப்படி நினைக்கிற மனநிலை தான் கல்வி தந்தைகள் இருக்கிறாங்களா?
ம்.
இல்லை அப்படியாப்பட்ட தரத்துக்கு தான் அண்ணா பல்கலைக்கழகம் அப்ரூவல் வழங்குதா? உண்மையாகவே எங்கள் கல்வி தந்தைகள் தங்களை சுய பரிசோதனை பண்ணி இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் நல்லா கல்வித்தரம் வழங்குறோம், அதுக்காக தான் கல்வி நிலையங்களை திறக்கிறோம். சரி, இப்போ ஃப்ரீயாக நடத்திட்டு போங்க. ஒரு வருஷம் வெளியிட சொல்லுங்களேன், இத்தனை இந்த வருஷத்துல நாங்கள் இவ்வளோ மாணவர்களுக்கு ஃப்ரீயாக கொடு. எவ்வளோ மாணவர்களும் கடைசி நிமிஷம் எக்ஸாம் எழுத விடாமல் ரோட்டில் நிற்க வச்சு சண்டை போட்டு அழுது பெற்றோர்கள் குமுறி எங்கே போய் சொல்கிறதுனே தெரியாமல் இப்போ இந்த கடந்த செமஸ்டரில் நிறைய பேர் எவ்வளோ பிரச்சனையாச்சு இருக்கிறாங்க.
ஆமாம். நிறைய பேர் டிஸ்கண்டினியூ பண்ணவங்களாம் இருக்காங்க இருக்காங்க.
இதே ப்ரெஷர் தான். அப்போ இதெல்லாம் மானிட்டர் பண்ண வேண்டியது யாரு? அண்ணா பல்கலைக்கழகம். அண்ணா பல்கலைக்கழகம் ஒரே ஒரு முறை தான் என்ட்ரி போகிறாங்க வருஷத்துக்கு. ரேண்டம் செக் போகிறாங்களா? அது நமக்கு தெரியவே இல்லை, எந்த டேட்டாவும் வெளியில் இல்லை. அஃபீஷியலாக ஒரு தனியார் கட்டமைப்புக்குள்ளே போய் தரம் இருக்கா, தகுதி இருக்கா, தன்மை இருக்கான்னு பார்க்க வேண்டிய இடமே வேலை செய்யலைன்னா மற்றதுக்கு இவங்க எப்போ போவாங்க?
மொத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் வைப்போம். மக்களே இந்த விஷயத்துல முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி.